ஓகே, நீங்க இவ்வளோ எலாபரேட்டா சொல்றீங்க இல்லையா சார்? இப்போ புத்திர தோஷம் அப்படின்றாங்களே, இதெல்லாம் புத்திர யோகம், புத்திர தோஷம், இதெல்லாம் உண்மையா?
ஆமாம் மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், ஹஸ்தம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரமும் குரு சாபம் வாங்கின நட்சத்திரம்.
குரு சாபமா?
குரு சாபம், குரு தோஷம். அதே மாதிரி மேஷம், ரிஷபம், சிம்மம் இந்த மூணு வீடு லக்னமாவோ ராசியாவோ இருந்தால் அவங்களுக்கு குரு தோஷம். அந்த அஷ்டகர்மா என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கர்மா, சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, எட்டு கர்மா மேடம்.
ஒரு சில ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக ரீதியா தொடர்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி இறந்தவங்க வந்து அவங்க கனவுல பேசுறதும், இறந்தவங்க அவங்களோட கனெக்டா இருக்கிறதும் நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
எல்லாருக்கும் அந்த குடுப்பினை இருக்காது இல்லையா? இறந்தவங்க வந்தாங்க அப்படின்வாங்க, இல்லைன்னா கடவுள் சாமியோட இது அருள் அதிகமா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எந்த இந்த டிஎன்ஏ மரபு, ஐ மீன் இந்த மரபணு ஜோதிடத்துல எப்படி தெரியும்?
அதை வந்து அமானுஷ்ய தொடர்புன்னு சொல்லுவோம் மேடம். அமானுஷ்ய தொடர்புங்கிறது வந்து அதை புக்கில் எழுதியிருக்கிறேன். சாமி ஆடுவது குறி சொல்வதுன்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு வந்துருப்போம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு எட்டாம் பார்வையாக சந்திரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனிதர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமானுஷ்யத்தோட தொடர்புல இருப்பாங்க.
உம் அந்த இறந்தவங்க எல்லாம் பேசுறது.
ஆமா ஆமா. அவங்க கண்ணை மூடி அந்த எந்த அளவு அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மரபணு ஜோதிடத்தை வந்து கர்மாங்கிறது இருக்கு சொல்லி சொல்லிட்டவங்க பொழுது அடுத்தது பரிகாரங்கிறது வாழ்ற வாழ்க்கை தானே பரிகாரம். அந்த வாழ்ற வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்றதுக்கு பேர் தான் பரிகாரம். பரிகாரம் இல்லை, அதாவது பரிகாரம் இல்லைங்கிறது லைஃபே கிடையாது. நம்ம பேசுறது கூட பரிகாரம், நடந்து போறது பரிகாரம், நைட்டு சாப்பிட்றது பரிகாரம், தூங்குறது பரிகாரம். ஆனா எப்படி வாழணும்னு சொல்றதுக்கு பேர் தானே பரிகாரமே. அதை நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் மேடம். அது என்னோட குருவோட பிளெஸிங்கோட சொல்லி தரேன்.
பிளெஸிங்ஸ். Okay okay okay. இப்போ கர்மால எப்படி நீங்க எட்டு விதமான கர்மா இருக்குன்றீங்க?
ஆமாம் மேடம், அஷ்டகர்மா அஷ்டகர்மா இருக்குது. அதனாலதான் அந்த அஷ்டகர்மாவில தான் உலகமே இருக்குது. அந்த அந்த அஷ்டகர்மா என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கர்மா, சந்திரன் கர்மா, செவ்வாய் கர்மா, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, எட்டு கர்மா மேடம். இந்த எட்டு கர்மாவில தான் உலகமே இருக்கு. உலகத்தில் உள்ள அத்தனாயிரம் கோடி மக்களும் அதில் தான் இருக்காங்க. இப்போ நீங்க வந்து பார்த்தா ஒரு கர்மா டாமினேட்டட்ல இருப்பீங்க, மிச்ச கர்மாவும் இருக்கும். ஹையா எந்த கர்மா இருக்குதோ அதுதான் நீங்க. எனக்கு அதே மாதிரி எது எந்த கர்மா அதிகமாக வேலை செய்யுதோ அது நான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அதிகமா வேலை செய்யுமா?
ஆமாம் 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 மேடம்.
அதனால எதுவும் மைனஸ் இருக்கா?
நம்ம கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திக்கணும். நம்மளை வந்து நம்மளை வந்து வலிவு நம்மளை எப்படி வாழ வைக்கணுங்கிறத நம்ம தானே பார்க்கணும். நான் எதனா எதுக்காக பிறந்தேன், என்னுடைய கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாழ்றேன்ல. அதே மாதிரி இப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறக்கும்போதே வந்து இந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அதுல ஒரு ஆசை வருது இல்ல, ஈர்ப்பு வருதுல்ல, அந்த ஈர்ப்பு தான் வந்து உங்களை இந்த நிலைக்கு வருது.
ஈர்ப்பு வரும், ம்.
இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வரணும்னு என்னுடைய ஆசை.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், சின்ன உதாரணம். நம்ம இந்த ஜோ இந்த ஜாதகரே எடுத்துப்போமே. இப்போ இவருக்கு வந்து எந்த கர்மா டாமினேஷன்ல இருக்கு?
புதன் கர்மா மேடம்.
அந்த புதன் கர்மா இருக்கவங்க கூடியவங்க வந்து எந்த அளவுக்கு இருப்பாங்க?
அதான் புதன் கர்மா தான் சொன்னேன் மேடம். அவங்க வந்து அதிகமாக கேள்வி ஞானம் இருக்கும், அதர்வண வேத தொடர்பு இருக்கும். புதன் கர்மாவுக்கு வந்து அதான் அதர்வனங்கிறது தான் புதன் கர்மா.
அதர்வன வேதம்னா? ம்
புதன் புதன் கர்மாவும் அதர்வண க வேதமும் ஒன்னோட ஒன்று தொடர்பு மேடம். திருவோணம் மூணு நாலு அவிட்டம் ஒன்று ரெண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நாலு நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து புதன் கர்மா, அதோடு சேர்ந்தது தான் அதர்வண வேதம். அப்படி இருக்கும்போது இப்போ ரோஹிணி, உத்திரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் கர்மா. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதன் கர்மாங்கிறது வந்து பார்த்தா அந்த சிந்தனை சிந்தனை கணக்கு வழக்குகள் இதிலெல்லாம் வந்து ஜொலிப்பாங்க. அதுதான் ஜோதிடர்னு சொல்கிறது, ஜேர்னலிஸ்ட்டு சொல்கிறது, ஒரு கணக்கு பிள்ளைன்னு சொல்கிறது, இது எல்லாமே புதன் கர்மா மேடம்.
ஓகே, நீங்க இவ்வளவு எலாபரேட்டா சொல்றீங்க இல்லையா சார்? இப்போ புத்திர தோஷம் அப்படின்றாங்களே, இதெல்லாம் புத்திர யோகம், புத்திர தோஷம், இதெல்லாம் உண்மையா?
ஆமாம் மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், ஹஸ்தம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரமும் குரு சாபம் வாங்கின நட்சத்திரம்.
குரு சாபமா?
குரு சாபம், குரு தோஷம். அதே மாதிரி மேஷம், ரிஷபம், சிம்மம் இந்த மூணு வீடு லக்னமாவோ ராசியாவோ இருந்தால் அவங்களுக்கு குரு தோஷம். இது மட்டும் இல்லாமல் வேற லக்னமாக இருந்து ஒன்று ரெண்டு அஞ்சு பாவ தொடர்பு இருந்தால் இவங்களுக்கு குரு கர்மா வலிமையாக இருக்குதுன்னு அர்த்தம் மேடம். ஒருத்தவங்க நல்லா வசதியான வாழ்க்கை கோடீஸ்வரராக வாழ்றதா இருந்தாலும் இந்த ஃபார்முலா தான் இருக்கணும். அதே நேரத்தில் குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த ஃபார்முலா இருக்கும். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு அஞ்சு பாவ தொடர்போ இல்லை நான் சொன்ன இந்த ஃபார்முலாவோ மேஷம், ரிஷபம், சிம்மம் இந்த ராசி லக்னத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சுத்தமாகவே குழந்தை இல்லாமல் இருக்கும். அதை மீறி குழந்தை இருந்தால் ஆண் ஆண் குழந்தை இல்லாமல் பெண் குழந்தையாக இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்போட இருக்கிறது பேர் குருதோஷம். ஆனால் இவங்க ஆசிரியர் துறையில் இருப்பாங்க, தங்க நகை கடை வச்சுருப்பாங்க. தங்க நகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கு இதுதான் ஃபார்முலா. பேங்க்ல வந்து கேஷியராக இருக்கிறவருக்கும் இந்த இதுதான் ஃபார்முலா. ஆசிரியரில் வந்து ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இதுதான் ஃபார்முலா. இது இல்லாமல் எந்த ஒரு கலையை சொல்லி கொடுக்குற அந்த அவங்களும் ஆசிரியர் துறையில தான் வர்றாங்க, அவங்களுக்கு அதான் மேடம் ஃபார்முலா. இவங்க இதெல்லாம் இது இதே மாதிரி மனிதர்களுக்கு புத்திர தோஷம் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு இப்படி தான் இருக்கும்.
கல்யாண தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
செவ்வாய் கர்மா சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணணும் மேடம். இல்லைன்னா அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல கூட கல்யாணம் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஒன்னும் சீக்கிரம் இல்ல, முப்பது வயசுக்கு மேல.
ஆமாங்க மேடம்.
ம்.
அதாவது இளம் திருமணம், தாமத திருமணம், இதை சுட்டி காட்டுறது வந்து செவ்வாய் கர்மா. அந்த செவ்வாய் கர்மான்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நாலு நட்சத்திரமும் செவ்வாய் கர்மா.
கும்ப லக்னம் செவ்வாய் கர்மா, பாவச்சேர்க்கையில ஒன்று பதினொன்று இருந்தா செவ்வாய் கர்மா. அப்படி இல்லைன்னா வேற லக்னமா இருந்தா அந்த லக்னத்துல சனி உட்கார்ந்துருந்தா செவ்வாய் கர்மா, அல்லது வேற லக்னமா இருந்தா அந்த லக்ன அதிபதியோட சனி சேர்ந்திருந்தா அது செவ்வாய் கர்மா.
ஒரு சின்ன சந்தேகம். ஆ சார் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இந்த நான் இப்போ சொன்னது அஞ்சு பேட்டர்ன் இருக்கு. இந்த அஞ்சு பேட்டர்னில் தான் செவ்வாய் கர்மாங்கிறது அடங்கியிருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே திருமணம் ஆயிரும். அதை விட்டுட்டா ஒரு முப்பது வயசு முடிஞ்சு திருமணம் நடக்கும். ஒரு சில பேர் பார்த்தா இதில் அதிகமாக கொஞ்சம் அந்த கேது தொடர்பு இருக்கிறவங்களாம் லக்னாதிபதியோட திருமணமே பண்ணாமல் இருந்துருவாங்க. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்ட்டு இருந்துருவாங்க. இந்த செவ்வாய் கர்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு வயசுல அந்த இல் இளம் திருமணம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமான வாழ்க்கையா இருக்கும். அதே முப்பதுக்கு மேல அவங்க திருமணம் பண்ணாங்கன்னா நல்ல வாழ்க்கை. இது நான் சொல்றது ஆணுக்கு. இதே ஜாதகம் பெண்ணுக்கு இருக்கும்ல, ஒன்று பதினொன்று பாவச்சிருக்கா செவ்வாய், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபதுக்குள்ளர பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்குறவங்களாம் கட்டி கொடுக்காம அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும் மேடம். ஏன்னு கேட்டீங்கன்னா பக்குவமாயிருவாங்க. அதே செவ்வாய் கர்மா உள்ள பொம்பளை பிள்ளைக்கு வந்து இருபது வயசு இருபத்தொரு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு அந்த பக்குவ நிலை இல்லாததுனால அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு முழுமை இருக்காது.
இப்போ நம்ம குழந்தைய பத்தி கேட்டோம், இந்த கல்யாணத்தை பத்தி கேட்டோம். ஒரு சில ஜாதகர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக ரீதியா தொடர்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி இறந்தவங்க வந்து அவங்க கனவுல பேசுறதும், இறந்தவங்க அவங்களோட கனெக்டா இருக்கிறதும் நிறைய இருக்கும்.
ஆமா ஆமா மேடம்,
எல்லாருக்கும் அந்த குடுப்பினை இருக்காது இல்லையா? இறந்தவங்க வந்தாங்க அப்படின்வாங்க, இல்லைன்னா கடவுள் சாமியோட இது அருள் அதிகமா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எந்த இந்த டிஎன்ஏ மரபு, ஐ மீன் இந்த மரபணு ஜோதிடத்துல எப்படி தெரியும்?
அதை வந்து அமானுஷ்ய தொடர்புன்னு சொல்லுவோம் மேடம். அமானுஷ்ய தொடர்புங்கிறது வந்து அதை புக்கில் எழுதியிருக்கிறேன், சாமி ஆடுவது குறி சொல்வதுன்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு கொடுத்துருப்பேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு எட்டாம் பார்வையாக சந்திரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனிதர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமானுஷ்யத்தோட தொடர்புல இருப்பாங்க.
உம் அந்த இறந்தவங்க எல்லாம் பேசுறது.
ஆமாம் ஆமாம், அவங்க கண்ணை மூடி அந்த எந்த அளவு அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு இருக்கும். சில பேர் அதை உணராமல் இருப்பாங்க. அந்த உணர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அதில் ஜொலிப்பாங்க மேடம். இந்த காப்பு போட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த உடுக்கெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, இந்த உடுக்கு அடிக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு எட்டுல சந்திரன் இருக்கும். அப்படி இருந்துட்டா அவங்களுக்கு தெளிவா, இவருக்கு தெளிவா குறி சொல்றவருக்குன்னு அர்த்தம். அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். ம், அது ஃபார்முலா. இப்போ மிச்ச பேத்துக்கு இருக்காது.
ஓகே, ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஸோ மக்களே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மரபணு ஜோதிடத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு அல்ல அல்ல அமுத சுரபி மாதிரி வந்துகிட்டே இருக்கு. மீண்டும் அடுத்த எபிசோட்ஸ்ல நம்ம சாரோட சேர்ந்து இந்த எட்டு கர்மா சொன்னார் இல்லையா, தனித்தனியா அந்த கர்மாவோட விஷயங்கள் என்னென்னன்றதை நம்ம வந்து எலாபரேட்டா தெரிஞ்சுப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மேடம்.